நம் வக்கத்தவன் வாத்தியார் யூடியூப் சேனலுக்கு அனுதினமும் அன்பையும் ஆசீர்வாதத்தையும் அளித்துக் கொண்டிருக்கும் உலகெங்கும் வாழும் அன்பு உறவுகளுக்கும் இந்த இனியதொரு விழாவில் வருக வருக என வரவேற்று நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அன்பின் அழைப்பை ஏற்று மாணவர்களின் வாழ்வு செழிக்க மங்காத சங்காய் வளம் பெற வாழ்த்து வருகை புரிந்திருக்கும் மேடையில் வீற்றிருக்கும் பெருமக்களை கௌரவித்து நினைவு பரிசு வழங்கும் நிகழ்வு.
நம் சிறப்பு விருந்தினர் தலைமை விஞ்ஞானி உயர்திரு கே இளங்கோ ஐயா அவர்கள் நம் கல்லூரியின் தலைவர் திரு மதிப்பிற்குரிய டாக்டர் டி அரங்கநாதன் ஐயா அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி நினைவு பரிசு வழங்குவார்.
கௌசிகா.
மேலாண்மை துறை தலைவி சகோதரி கோமதி அவர்கள் நம் அன்பிற்குரிய மல்லிகம்மா அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிப்பார். நம் கல்லூரியின் தலைவர் அவர்கள் நம் மாவட்ட கல்வி அலுவலர் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவித்து நினைவு பரிசு வழங்குவார். நம் கல்லூரியின் தாளாளர் அவர்கள் உயர்திரு கே செல்வராஜ் ஐயா அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி நினைவு பரிசு வழங்குவார். நம் கல்லூரியின் தலைவர் அவர்கள் அன்பிற்குரிய செந்தில்குமார் அண்ணா அவருக்கு பொன்னாடை போர்த்தி நினைவு பரிசு வழங்குவார். நம் கல்லூரியின் தலைவர் அவர்கள் நம் அன்பிற்குரிய மோகன் அண்ணா அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி நினைவு பரிசு வழங்குவார்.
நாமக்கல் கவிஞர் நினைவு இல்ல நூலக வாசகர் வட்டத்தின் தலைவரும் அன்பிற்குரிய அண்ணன் TM மோகன் அவர்கள் தம் சிறப்பு விருந்தினரை வருகை புரிய வைத்து அறிமுக உரையாற்றுவார்.
இந்த அற்புதமான ஒரு நாளிலே வக்கத்தவன் வாத்தியார் யூடியூப் சேனல் ஞானமணி கல்லூரியினுடைய அரங்கிலே நடத்துகின்ற நாமக்கல் மாவட்டத்தில் 12ஆம் வகுப்பு அரசு பொதுத் தேர்வில் அந்த அந்த அரசு பள்ளியிலே முதலிடம் பெற்ற மாணவர்களுக்கு பாராட்டி விருது வழங்கும் விழா, உதவித்தொகை வழங்கும் விழா மிக சிறப்பாக நமது ஞானமணி கல்லூரியினுடைய கலையரங்கத்திலே நடைபெற்று வருகின்றது. இந்த சிறப்பான ஒரு விழாவிலே முழுக்க முழுக்க ஏற்பாடு செய்து இந்த நிகழ்ச்சி சிறப்பாக வேண்டும் என்று கடந்த ஒரு 15 நாட்களாக 20 நாட்களாக இதற்காக பாடுபட்டு உழைத்து ஏற்பாடுகளை செய்த முதற்கண் முனைவர் TM Srinivasan இணை பேராசிரியர் அவர்களுக்கு வாழ்த்துக்களையும் நன்றியையும் கூறிக்கொள்கிறேன். மேலும் இந்த சிறப்பான ஒரு விழாவிலே தலைமையேற்று அதேபோல் வந்திருக்கின்ற சிறப்பு விருந்தினர்களுக்கு பாராட்டு நினைவு பரிசு வழங்கி சென்றிருக்கின்ற ஞானமணி கல்லூரியினுடைய தலைவர் அன்பண்ணன் முனைவர் அரங்கன் அவர்களுக்கும் வாழ்த்துக்களையும் நன்றியும் கூறிக்கொண்டு, அதேபோல் இந்த விழாவிலே பல ஆண்டுகளுக்கு முன்னர் என்னோடு லாரி தொழில் செய்து பின்னர் ஆசிரியராகி அதேபோல் ஆசிரியர்களுக்கெல்லாம் மாவட்ட தலைவராக இருந்து இந்த விழாவிலே கலந்து கொண்டிருக்கின்ற அண்ணன் செல்வராஜ் அவர்களுக்கும், அதேபோல் KS Maniyan கல்லூரியினுடைய தாளாளராக வருகை தந்திருக்கின்ற அண்ணன் செந்தில்குமார் அவர்களுக்கும், மேலும் இந்த விழாவை சிறக்க வருகை தந்திருக்கின்ற அனைவருக்கும் முதற்கண் வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் கூறிக்கொண்டு, தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடா என்ற நாமக்கல் கவிஞர் வாழ்ந்த மண்ணிலே ஏழை மாணவர்களுக்கு விருது வழங்கி அவர்களுக்கு உதவித்தொகை வழங்குகின்ற சீனிவாசன் அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு, இந்த சிறப்பான ஒரு நிகழ்வில் நம் பாரத திருநாட்டில் இன்று உலகமே வியந்து பார்க்கின்ற பல விஞ்ஞான முன்னேற்றங்களை கொண்டு வந்த அப்துல் கலாம் அவர்கள் நம் கண் முன்னே என்றும் நிற்பார். அதற்கு முன்னர் அப்துல் கலாமுக்கு முன்னர் இருந்த விக்ரம் சாராபாய் இந்திய விண்வெளி ஆராய்ச்சி கழகத்தை ஒரு உச்சத்திற்கு கொண்டு போய் நிறுத்தினார். அவர்களுக்கெல்லாம் ஒரு உறுதுணையாக இருந்தவர் நமது சிறப்பு விருந்தினர் இளங்கோ ஐயா அவர்கள். அவரை பற்றி அறிமுகப்படுத்துகின்ற ஒரு வாய்ப்பை தந்திருக்கின்ற இந்த நிகழ்வில் அவரும் நம்மை போல், ஏன்னா எல்லாரும் சாதாரணமா ஒரு அரசு பள்ளியில் படிச்சிருப்போம் வந்திருக்கின்ற மாணவர்கள் அனைவருமே, அதுபோல் பட்டணம் என்ற ஒரு சாதாரண சிறிய கிராமத்தில் பிறந்து தொடக்க கல்வியை பட்டணம் கிராமத்தில் படித்து உயர்கல்வியை ராசிபுரம் அண்ணா சாலையில் உள்ள அரசு மேல்நிலைப் பள்ளியிலே படித்து பள்ளியிலே முதல் மதிப்பெண் வாங்கி இங்கே வந்திருக்கின்ற மாணவர்களைப் போல் பள்ளியிலே மிகச்சிறந்த மாணவராக திகழ்ந்து உயர்கல்விக்காக கோயம்புத்தூர் PSG கல்லூரியிலே சிறப்பாக படித்து அங்கு அந்த கல்வியிலுமே மிக ஒரு உயர்ந்த மதிப்பெண் பெற்று சென்னையில் உள்ள IIT எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதெல்லாம் நம்ம போய் இன்னைக்கு பார்க்கறதே பெரிய விஷயம். அந்த காலத்திலேயே IITயில சேர்ந்து படித்து முடித்தவுடன் பணி இது இந்தியன் விண்வெளி ஆராய்ச்சி கழகத்திலே ஒரு குறைந்தபட்சம் 40 ஆண்டுகளுக்கு மேல் அந்த விண்வெளி ஆராய்ச்சி கழகத்திலே பணிபுரிந்தவர் ஐயா இளங்கோ அவர்கள். சொல்ல போனால் இந்தியாவில் உள்ள மூத்த விஞ்ஞானிகள் அனைவருமே இவருடன் பணியாற்றியவர்கள் தான். அப்துல் கலாமோடு பல ஆண்டுகள் உடன் இருந்து பணியாற்றிய ஒரு அற்புதமான வாய்ப்பை பெற்றவர். அவர் இங்கு வருகை தந்திருக்கிறார் என்பதே நம் விழாவிற்கு சிறப்பு. அதே போல் அவரை அறிமுகப்படுத்துவதில் எனக்கும் பெருமை. நான் நாமக்கல்ல பல்வேறு இலக்கிய அமைப்புகள் நடத்தி வருகிறோம். நாமக்கல் தமிழ்ச் சங்கத்துல மாதம் ஒரு முறை நிகழ்வு நடக்கும். ஐயா அவர்கள் துணைவியாரோடு முதல் இருக்கையில் வருகை தந்து அந்த நிகழ்ச்சியை ரசிப்பார். அதேபோல் நாமக்கல் கவிஞர் நினைவு இல்லம் ஒரு நூலகமாக செயல்படுகிறது. அதில் நடக்கின்ற நிகழ்வுகளுக்கும் ஐயாவை நான் அழைப்பேன். எந்த ஒரு முகம் சுளிக்காமலும் சரியான நேரத்திற்கு வருகிறது, அது துணைவியாரோடு வருகிறது அந்த நிகழ்ச்சியை சிறப்பு சேர்த்துக் கொண்டிருப்பவர் அவர்தான் உங்கள் முன்னே வருகை தந்திருக்கிறார். சீனிவாசன் சார்கிட்ட நான் ஒரு வாரமா நானும் சீனிவாசன் சாரை யோசிச்சோம், யாரை சீஃப் கெஸ்டா கூப்பிடலாம், யாரை சீஃப் கெஸ்டா கூப்பிடலாம் பல முறை ஆலோசனை பண்ணிக்கிட்டே இருந்தோம். அவங்களை கூப்பிடலாமா இவங்களை கூப்பிடலாம். நான் ஒரே ஒரு வார்த்தை தான் சொன்னேன், ஏன்னா அவங்களை கூப்பிடலாம் இவங்களை கூப்பிடலாம், நம்ம பக்கத்திலே இருக்கிற ஒரு இஸ்ரோல பணிபுரிந்த விஞ்ஞானி இன்னைக்கும் இஸ்ரோல விண்வெளி ஆராய்ச்சி கழகத்துல ஏதாவது ஒரு நிகழ்வு நடக்குதுன்னா ஐயா போய் கலந்துட்டு வருவாங்க. அந்த தொடர்பு இருந்துகிட்டே இருக்கும். அந்த அவ்வளவு முக்கிய பிரமுகர் நம்ம கிட்ட பக்கத்திலே ராசிபுரத்துல வச்சுக்கிட்டு நம்ம யாருங்க வெளியில தேடணும்னு சொல்லி நாங்க ஆலோசனை, அண்ணா நீங்க அவர்கிட்ட சொல்லிடுங்க, நான் போய் கூப்பிடுறேன், கூட்டிட்டு வந்துடலாம்னு சொல்லி நம்ம சீனிவாசன் சார் சொன்னாங்க. உண்மையாலுமே ஐயா வருகை தந்து அவர் கையால விருது பெறுவதும் பாராட்டு பெறுவதும் மாணவர்கள் அனைவரும் பாக்கியசாலிகள் என்று கூறிக்கொண்டு, நான் அப்துல் கலாம் இப்ப நம்ம முன்னாடி இல்லை, அவர் கூட ஒரு பணியாற்றிய ஒரு மாமனிதரை நம்ம கூட்டியாந்து இந்த இடத்துல நம்ம பாராட்டு பெற வைக்கிறதும் அதே மாதிரி இந்த இடத்துல ஒரு சிறப்புரை செய்ய வைக்கிறதும் நமக்கெல்லாம் கிடைத்த ஒரு பெரும் பாக்கியம். அது உங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய ஒரு அற்புதமான வாய்ப்பு என்று கூறிக்கொண்டு, அதே போல் சீனிவாசன் சார் அவர்களை பாராட்டி ஆகணும். அவர் கல்லூரியில் ஒரு பேராசிரியராக இருந்து கொண்டு நம்ம நிறைய யூடியூப் சேனல் பார்த்திருப்போம். அத்தனையும் செல்போனை திறந்தா வீடியோ தான் வரும். 15 நிமிட 15 செகண்ட் வீடியோ தான் இன்னைக்கு ஃபேமஸ். அப்படி இருக்கிற ஒரு சூழ்நிலையில லட்சக்கணக்கில் சம்பாதிக்கிறாங்க யூடியூப் சேனல். ஏதோ ஒரு பல பல வீடியோக்கள் எடுத்து போட்டு ஒரு பொழுதுபோக்குக்கு இன்னைக்கு லட்சம் சேனல் இருந்தாலும் மக்களுக்கு இந்த மானுடன் பயன்பெற வேண்டும் என்று ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்னர் ஒரு வக்கத்தவன் வாத்தியார் அப்பதான் கேட்டேன். நான் நாமக்கல்ல ஒரு நிகழ்ச்சி கூட்டி போய் சீனிவாசன் சாருக்கு விருது கொடுத்து கௌரவிச்சோம். கூட வரமாட்டேன்னு சொன்னார். வற்புறுத்தி தான் உங்களுடைய பணியை நாங்கள் பாராட்டி ஆகணும், அது எங்களுக்கு கடமைன்னு சொல்லி நான் அழைத்து சென்றேன். அப்ப கூட அவருடைய பணி வந்து என்ன, ஏதாவது ஏழை மாணவர்களுக்கு செய்யணும் அப்படிங்கிற ஒரே எண்ண ஓட்டங்கள் தான். நேரமே அது எல்லாத்துக்கும் வந்து வராது. அதே மாதிரி பொழுதுபோக்கான அவருடைய சேனல்ல நம்ம போய் பார்த்தோம்னா ஒரு பொழுதுபோக்கான எந்த ஒரு விஷயமும் அது இருக்காது. எல்லாமே ஒரு மக்கள் பயன்பெற வேணும், அதே மாதிரி ஏழை மக்களுக்கு ஏதாவது உதவணும், அதே மாதிரி மாணவர்கள் வாழ்க்கையில முன்னேறணும் அப்படிங்கிற ஒரே சிந்தனை கொண்டவர் நம்ம சீனிவாசன் சார் அவர்கள். எனவே நானும் அரசு பள்ளிகளுக்கெல்லாம் தேடி தேடி போய் தனியார் பள்ளிகள்ல எல்லா சௌகரியமும் கிடைக்கும். நான் நிர்வாகம் இருக்கு, அதுக்கு கீழே மேலாண்மை அதிகாரிகள் பார்த்தா மாணவர்களோட முன்னேற்ற தன்னம்பிக்கை பயிற்சி வகுப்புலாம் நிறைய நடக்கும். ஆனா நாங்களும் அதே மாதிரி நாமக்கல் சுத்தி இருக்கிற அரசு பள்ளிக்கெல்லாம் போய் சில தன்னம்பிக்கை வகுப்புகள் நடத்துவோம். அது மாதிரி சீனிவாசன் சாரும் இந்த பணியை ஒரு கையில் எடுத்து ஒவ்வொரு ஆண்டும் தவறாம செஞ்சுட்டு இருக்காரு. நான் எந்த ஒரு நிகழ்ச்சியும் ஆரம்பிச்சிடலாம், அது கொஞ்ச நாளைக்கு தான் போகும். அதே மாதிரி யூடியூப் சேனல்லாம் பார்த்துருப்பீங்க, நிறைய காணாம போயிடும். ஒரு 4 நாள், ஒரு 10 நாள், ஒரு 2 மாசம், 3 மாசம் புது புதுசா ஏதாவது ஒண்ணு பண்ணுவாங்க, கடைசியில் அவங்க சப்ஜெக்ட் இருக்காது. ஆனா இந்த மாதிரி பொது சேவையில் இருக்கிறவங்களுக்கு வாழ்நாள் பூரா அவங்க சப்ஜெக்ட் இருந்துட்டே இருக்கும். ஏதாவது ஒண்ணு செஞ்சுக்கிட்டே இருக்கலாம், ஏதாவது ஒண்ணு பண்ணிக்கிட்டே இருக்கலாம். அவங்களோட எண்ண ஓட்டங்கள் மேன்மை மிகவும் பாராட்டப்பட வேண்டிய விஷயம், வாழ்த்த வேண்டிய விஷயம். இந்த அரங்கமே சீனிவாசன் சார் அவர்களை வாழ்த்துகிறது. இவர் வந்திருக்கிற அனைவருமே மிக மிக பாக்கியம் பெற்றவர்களை கூறிக்கொண்டு இந்த அற்புதமான ஒரு நேரத்திலே உங்களை எல்லாம் வாழ்த்தவும், அதே போல் இளங்கோ ஐயா அவர்களை அறிமுகப்படுத்த வாய்ப்பு கிடைத்தது மிக பெருமையாக நினைத்து இந்த இடத்திலிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வணக்கம்.
இனியதொரு அறிமுக உரையாற்றிய அன்பிற்குரிய அண்ணன் மோகன் அவர்களுக்கு நன்றி தெரிவித்து.